வணக்கம். வாங்க, இன்றைக்கு நாங்கள் சுவையான Butter Cake தான் செய்ய போகிறோம். இது கிறிஸ்மஸ் காலம், எல்லாருக்குமே கேக் செய்து சாப்பிடணுமென்று ஆசையாக இருக்கும். வாங்க, இன்றைக்கு நாங்களும் கேக் செய்வோம். கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இதில் அஞ்சு முட்டை எடுத்திருக்கிறேன். இந்த முட்டை வந்து இருநூற்றி எழுபது கிராம் இருக்குது. இருபது கிராம் கோது கழிஞ்சாலும் எங்களுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் முட்டை சரியாக காணும். அதே போல் சீனி இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். மாவும் இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே போல் வனிலா எசன்ஸ் எடுத்திருக்கிறேன், பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன், மற்றது பட்டர் எடுத்திருக்கிறேன். பட்டர் வந்து நாங்கள் கேக் செய்கிறதுக்கு முதல் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியில் வைக்க வேணும். ஆக நல்லா கரையக்கூடாது. நாங்கள் அமர்த்தினால் கை உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்க வேணும். அந்த பதம்தான் கணக்கானது. இந்த பொருட்கள் எல்லாம் ஓரமாக இருக்கட்டும். இதை வச்சுட்டு நாங்கள் முதல்ல பேக்கிங் ட்ரேயை தயார் செய்து கொள்ளுவோம். கேக் அடிக்க தொடங்குறதுக்கு முதல் நாங்கள் பேக்கிங் ட்ரேயில் வந்து பேப்பர் போட்டு வச்சுக்கொள்ள வேணும். நான் இதில் ஒரு கிலோ அளவுக்கு நான் இதில் எடுத்துருக்க ட்ரே வந்து பத்து சென்டிமீட்டர் நீளமும் எட்டு சென்டிமீட்டர் அகலமும். எப்போவுமே நாங்கள் கேக் எவ்வளவு செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சரியான அளவுள்ள ட்ரேயை தெரிவு செய்து கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இந்த ட்ரேக்கு மேலால் பட்டர் கொஞ்சம் பூசிக்கொள்ளுவோம். கீழே தட்டில் பட்டர் பூசக்கூடாது. அப்படி பூசினோம்னு சொன்னால் இந்த பேக்கிங் பேப்பர் வந்து சுருங்கிடும். சுருங்கி கேக்கும் சில நேரம் சுருக்கமாக வரும். அதால் பேப்பருக்கு மேலே தான் நாங்கள் பட்டர் கொஞ்சம் பூசிக்கொள்ள வேணும். இப்போ இதை ஓரமாக வச்சிருவோம். அடுத்தது நாங்கள் மாவை அரிச்சு கொள்ளுவோம். இந்த மாவை நாங்கள் மூன்று தரம் அரிக்க வேணும். மாவோடு சேர்த்து பேக்கிங் பவுடரையும் போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் எட்டு கிராம் பேக்கிங் பவுடர் போடுறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் மாவுக்கு எட்டுலேருந்து பத்து கிராம் வரையும் போடலாம். ஆனால் நான் எட்டு கிராம் தான் போடுறேன். ஏனென்றால் சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றதால. இந்த மாவை நாங்கள் மூன்று தரம் அரித்து எடுத்துக்கொள்ளுவோம். அப்போத்தான் பேக்கிங் பவுடரும் மாவும் நல்ல வடிவாக கலந்து வரும். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் தயவு செய்து இப்போ சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும்.
மா அரைச்சி முடிஞ்சது. இப்போ இந்த அரிச்ச மாவை நாங்கள் காற்றுப்படாமல் மூடி வைக்க வேணும். நான் அதே பாத்திரத்தில் போட்டு ஒரு பேப்பர் ஒன்றால் மூடிட்டு ஒரு வெயிட்டை வச்சு வச்சுக்கொள்ளுவோம். மா அரைச்சதுக்கு பிறகு கன நேரம் காற்றுப்பட வைக்கக்கூடாது. இனி நாங்கள் பட்டரை அடிக்க தொடங்குவோம். நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்படி குட்டி கரண்டி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இருநூற்றி ஐம்பது கிராம் மாவுக்கு இந்த குட்டி கரண்டியால் தட்டி ஒரு கரண்டி போட்டிங்கன்னு சொன்னால் எட்டு கிராம் வரும். இப்போ நான் பாத்திரத்தில் பட்டரை போட்டுட்டேன். கேக் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் உயரமான பாத்திரம்தான் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் அகலமானது. இப்போ நாங்கள் பாருங்கள் பட்டரை குத்தி காட்டுறேன். பட்டர் கரையே இல்லை, நல்லா கட்டியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் இளகி இருக்குது. இதுதான் கணக்கான பதம். நாங்கள் இதை பீட்டரை வந்து முதலாவது ஸ்டெப்பில் போட்டு அடித்து கொள்ளுவோம். உயரமான பாத்திரம் என்று சொன்னால் பட்டர் வந்து தெறிக்காது. இது கொஞ்சம் தெறிச்சிட்டுது. ஓரங்கள் எல்லாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு அடித்து கொள்ளுவோம். இந்த பட்டரை நான் இப்போ ஒரு ஏழு நிமிஷம் போல் அடித்து கொண்டிருக்கிறேன். ஏழு நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் இதோட சீனியை சேர்த்து கொள்ளுவோம். கேக்குக்கு சீனி வேண்டுற நேரம் எப்போவுமே மெல்லிய சீனியாக பார்த்து வேண்ட வேணும். அதுதான் கெதியில் கரையும் பட்டரோட சேர்ந்து. இல்லாட்டி நாங்கள் பெரிய சீனியை போட்டோம்னு சொன்னால் கரை நேரம் அடிக்க வேணும். அப்படி கரை நேரம் அடிக்கிற நேரம் பட்டரில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சிரும். அப்படி சில நேரம் சீனி பெருசாக இருந்தால் அதை மிக்சியில் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு போட்டுக்கொள்ளலாம். கேக் செய்கிறதுக்கு பீட்டர் கட்டாயம் அவசியம் உண்டு இல்லை. பீட்டர் இல்லாமல் நாங்கள் வடிவாக விஸ்காலேயோ அல்லது முள்ளு கரண்டியாலேயோ பட்டர் எல்லாத்தையுமே நல்லா அடித்து கொள்ளலாம். இதுக்கு முதல் நான் போன கிறிஸ்மஸ் நேரம் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் வந்து நான் கையால் தான் எல்லாம் அடிச்சிட்டு விறகடுப்பில் செய்திருக்கிறேன். அந்த வீடியோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு அவன் தான் வேணும், பீட்டர் தான் வேணுமென்றில்லை. ஆனால் இன்றைக்கு நான் அவனில் தான் செய்ய போகிறேன். நான் இதில் பட்டரையும் சீனியையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் பீட் பண்ணியிருக்கிறேன். எங்களுக்கு இது கணக்கான பதம். தொட்டு பார்த்தோம்னு சொன்னால் சீனி நல்லாவே கரைஞ்சிருக்கணுமென்று இல்லை, சும்மா நர நரண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இனி நாங்கள் முட்டைகளை சேர்த்து கொள்ளுவோம். நான் இந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முட்டையாக நாங்கள் சரித்து விடுறதுக்கு சுகமாக இருக்குமன்றதுக்காக.
ஒவ்வொரு முட்டையாக போட்டுத்தான் பீட் பண்ண வேணும். கன நேரம் பீட் பண்ணக்கூடாத. முட்டையை போட்டு ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு நிமிஷம் பீட் பண்ணமுண்டா காணும். நாங்கள் கேக் செய்கிறதுக்கு பொருட்கள் வாங்குகிற நேரம் மாவையும் சீனியையும் பட்டரையும் வந்து சரியாக இருநூற்றி ஐம்பது கிராம் எடுப்போம். ஆனால் முட்டையை வந்து அஞ்சு அல்லது ஆறு அதுன்ற சைஸை பொறுத்து தான் நாங்கள் தீர்மானிக்கிறது. ஆனால் அப்படி எடுக்கக்கூடாது. எங்களுக்கு கோது நீக்கிட்டு முட்டையும் இருநூற்றி ஐம்பது கிராம் இருக்க வேணும். அப்போத்தான் ஒரு சரியான பட்டர் கேக் நாங்கள் செய்ய முடியும். முட்டை உடம்புக்கு நல்லது தானே என்று சொல்லி நாங்கள் முட்டையை கூடவா போடக்கூடாது. நாங்கள் என்னதான் விதம் விதமான கேக்குகள் சாப்பிட்டாலும் இந்த பட்டர் கேக்கின்ற சுவைக்கு ஈடாகாது. நாங்கள் சரியான அளவில் பொருட்களை போட்டு பட்டர் கேக் செய்தோம்னு சொன்னால் இந்த பட்டர் கேக்கே காணும். எங்களுக்கு வேறு கேக்குகள் தேவைப்படாது. முட்டைகள் எல்லாத்தையும் போட்டுட்டோம். எல்லா முட்டையும் போட்டதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் போல் நாங்கள் அடித்து விட்டோம்டா காணும். இப்போ இனி நாங்கள் அடிக்கிற வேலை முடிஞ்சது. இனி இதில் நாங்கள் மாவை கலந்து கொள்ளுவோம். மாவை ஒரே அடியாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட வேணும். கொஞ்சமாக போட்டோம்னா தான் எங்களுக்கு அதை கலந்து விட வேணும். மாவை போட்டு பீட்டரால் அடிக்கக்கூடாது. கையாலேயே ஒரே வளமாக கலந்து விட வேணும். மாறி மாறி கலந்து விடக்கூடாது. ஒரே பக்கமாக கலந்து விட்டு கொள்ளுவோம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். நாங்கள் கேக் செய்கிறதுக்கு கோதுமை மாவு வேண்டியதில் நல்ல புது மாவாக, காற்று போகாத மாவாக வேண்ட வேணும். ஏற்கனவே நாங்கள் வீட்டில் வாங்கி வச்சிருக்கிற மா எடுக்கக்கூடாது. அந்த மா வந்து காற்று போயிருக்கும். மற்றது பேக்கெட் பண்ணி வரும் காற்று போகாத மா, அந்த மாவாக நாங்கள் பார்த்து வாங்கி கொள்ள வேணும். இப்போ கடைசியாக நாங்கள் மிச்சம் இருக்கிற மாவையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நான் இதில் பால் விட்டுக்கொள்ள போகிறேன். நான் உங்களுக்கு முதல்ல சொல்ல மறந்துட்டேன். இதில் நான் ரெண்டு மேசக்கரண்டி பால் மா எடுத்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது எம்எல் அளவில் கரைச்சி வச்சிருக்கிறேன். பச்சை தண்ணியில் தான் கரைச்சி வச்சிருக்கிறேன். சுடு தண்ணியில் கரைச்சி விடக்கூடாது. அதே நேரம் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிற கூலான பாலையும் விடக்கூடாது. அந்த பாலையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவை கலந்து கொள்ளுவோம். இந்த நேரம் நாங்கள் இந்த கேக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். ஒரு அரை தேக்கரண்டிக்கும் குறைவாக தான் போட்டுக்கொள்ள வேணும்.
கேக்கினுடைய சுவையை கூட்டுறதுக்கு தான் இந்த பால் விடுறது. இப்போ எங்களுக்கு விருப்பம்ண்டா நாங்கள் தனியாக பால் மாவாகவும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் பாலை கரைச்சி விட்டால் தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நான் இதில் வனிலா எசன்ஸ் ரெண்டு தேக்கரண்டி விட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு வாசம் கொஞ்சம் கூட பிடிக்கும்னு சொன்னால் நாங்கள் இன்னும் ஒரு அரைக்கரண்டி சேர்த்து விடலாம். ஆனால் அளவு வந்து ரெண்டு தேக்கரண்டி தான். அந்த அளவு போட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். அந்த வெனிலா போடுறதால கேக்கின்ற நல்ல கலர் ஒன்று கிடைக்கும், வாசமும் கிடைக்கும். நாங்கள் மாவெல்லாம் போட்டு கலந்துட்டோம். இப்போ எங்களோட கலவை தயாராகிட்டுது. இப்போ வந்து ஒரே ஒரு நிமிஷம் நாங்கள் எங்களோட பீட்டரால் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கொள்ளுவோம். கன நேரம் போட்டு அடிக்கக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் இதை அடிக்கவே கூடாது. இப்போ காணும் நாங்கள் இதை எடுத்துருவோம் பீட்டரை. எங்களோட கேக் கலவை தயாராகிட்டுது. இதை இப்படி எடுத்து நாங்கள் பேக்கிங் ட்ரேயில் போட்டுக்கொள்ளுவோம். கேக் அடித்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த கலவையை கன நேரம் வெளியில் வைக்கக்கூடாது. பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்குறோம். அதால் உடனடியாகவே நாங்கள் அவனில் போட்டுற வேணும். இப்போ கேக்கெல்லாம் சமப்படுத்தி கொள்ளுவோம். சமப்படுத்திட்டு உள்ளுக்கு காற்று குமிழிகள் இருக்கும். ஒரு டூத் பிக்கால் நாங்கள் இடையில் நல்ல வடிவாக கலந்து விட்டு அந்த காற்று குமிழிகளை வெளியேற்றிக் கொள்ளுவோம். ஏற்கனவே நான் பத்து நிமிஷத்துக்கு முதல் அவனை ஹீட் பண்ண போட்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை எடுத்து அவனில் வச்சிருவோம். நூற்றி எண்பது பாக செல்சியஸில் நான் அவனை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நாங்கள் அவனில் போட்டுட்டு சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ண வேணும். இருபது நிமிஷம் வரையும் நாங்கள் எக்காரணம் கொண்டும் அவனை திறந்து பார்க்கக்கூடாது. இது வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு பிறகுதான் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அவனை திறக்கவே இல்லை. இப்போ எங்களோட கேக் தயாராகிட்டுது. எனக்கு சரியாக ஐம்பது நிமிஷம் போயிருக்கு இந்த கேக் சரியாகிறதுக்கு. நாங்கள் ஒரு டூத் பிக்கால் குத்தி பார்ப்போம். ஒட்டாமல் வந்ததுன்னு சொன்னால் எங்களோட கேக் தயாராகிட்டுது. நாங்கள் கேக்கை வெளியே எடுத்துடுவோம். வெளியில் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு நடுவில் குத்தி காட்டுறேன். கொஞ்சமுமே ஒட்டாமல் வந்திருக்கு. எங்களோட கேக் நல்லா பதமாக இருக்குது. கேக் வந்து உடனே எடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே தட்டோடு ஆற விட வேணும். அதுக்கும் கன நேரம் ஆறக்கூடாது. சரின்னு சொன்னால் நாங்கள் இதை இறக்கி கூலிங் ட்ரக்கில் தான் வைக்க வேணும். ஏனென்னா அது நெட் மாதிரி இருக்கும். அப்போ கேக் வந்து சமனாக கீழ் பக்கமும் நல்ல வடிவாக ஆறி வரும். நான் இப்போ இதை சும்மா தான் வச்சுருக்கிறேன்.
பாருங்க, எங்களோட கேக்கில் வந்து இந்த ஓரங்கள் கூட கருகி போகல, எல்லாமே நல்ல பொன் நிறமாக வந்திருக்கு. நாங்கள் முதல்ல இந்த ஓரங்களை வெட்டி கொள்வோம். இதை வெட்டவே தேவையில்லை, நல்லா கலராக தான் இருக்குது. ஆனாலும் கேக் வந்து ஓரங்களை வெட்டினா தான் வடிவாக இருக்கும். அந்த ஓரங்கள் கூட நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, கருகே இல்லை. இப்போ நான் கேக்கை மற்ற பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பின்பக்கம் பாருங்கள், பின்பக்கம் கூட நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்கு. எங்களோட சுவையான கேக் தயாராகிட்டுது. நாங்கள் ஒரு துண்டை வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். அமத்த அமத்த எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. மற்றது கையில் பாருங்கள் எவ்வளவு எண்ணெய் தன்மையாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் கடையில் வாங்குகிற கேக் எல்லாம் வந்து இப்படி எண்ணெய் தன்மையாக இருக்காது. எங்களோட சுவையான பட்டர் கேக் தயாராகிட்டுது. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.